ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்க்க போகிற கொஷின் இதுதான். இரு சார்பகா எண்களின் மீ.சி.ம 5005, ஓர் எண் 65 எனில் மற்றொரு எண் என்ன? இதுதான் கொஷின். ஃபர்ஸ்ட்டு நம்ம என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்து எழுதிக்கலாம். மீ.சி.ம அப்படின்னா எல்சிஎம். எல்சிஎம் வந்து 5005ன்னு கொடுத்துருக்காங்களா? நெக்ஸ்ட்டு ஓர் எண் 65 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த எண்ணை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இன்னொரு எண் கேட்டிருக்காங்க, அதை வந்து ஒய்ன்னு போட்டு கொஷின் மார்க், அதுதான் நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு ஹெச்சிஎஃப் வந்து ஒன்னுன்னு போட்டிருக்கேன். இது எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னா, சார்பகா எண் அப்படின்னு கொடுத்தாங்கனாலே ஹெச்சிஎஃபோட வேல்யூ வந்து ஒன்று தான் வரும். ஒன்று சார்பகா எண்ணு கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா இணைப்பகா எண்ணு கொடுப்பாங்க. ரெண்டுமே கொடுத்தாங்க அப்படின்னா ஹெச்சிஎஃபோட வேல்யூ வந்து ஒன் தான். இது போல் கொஷின் கேட்டாங்கனாலே ஃபார்முலா இதுதான், LCM into HCF is equal to x into y. இதில் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணாலே இன்னொரு நம்பர், அதாவது ஒய்யோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதில் எல்சிஎம் என்ன? 5005 இன்ட்டு ஹெச்சிஎஃபோட வேல்யூ 1 is equal to எக்ஸோட வேல்யூ 65 இன்ட்டு ஒய்யோட வேல்யூ நமக்கு தெரியாது, அதுதான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஒய்யை மட்டும் அங்கேயே வச்சுட்டு 65 இந்த சைட் கொண்டு வந்தோம்னா டிவைடில் வருமா? 5005 இன்ட்டு 1 வந்து 5005 தான். ஸோ அதை 5005 நம்ம எழுதிக்கிட்டு இது இந்த சைட் கொண்டு வந்தால் 65. இது ரெண்டுத்தையும் நம்ம அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ஒய்யோட வேல்யூ வந்து 77 அப்படின்னு வரும். இதுதான் ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.